அஸ்ஸலாமு அலைக்கும் and hi everyone, I'm Asma from ASMA'S KITCHEN. Welcome back to another vlog. இந்த vlog-உம் ஒரு சஹார் ப்ரிப்பரேஷன் vlog-ஆக தான் பார்க்க போகிறோம். அண்ட் ஆல்சோ பார்த்திங்கன்னா ஒரு குட்டி குட்டி ரெசிபீஸ்லாம் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் அஸ்மாஸ் கிச்சனுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா நான் கரெக்டாக வந்து இந்த vlog shoot பண்ணும்போது ஒரு 3:30 சம்திங் இருக்கும் ஈவினிங் போல். ஸோ பாப்பா கூட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இப்போ கொஞ்சம் நேரம் இல்லை, ரொம்ப நிறைய நேரமே வந்து பாப்பா கிட்ட மட்டும்தான் டைம் கொடுக்குற மாதிரி இருக்குது. மற்ற நேரத்தில் மட்டும்தான் நான் வந்து இந்த vlog எடுக்கிறதும் அண்டு ரெசிபி ஏதாச்சும் ஷூட் பண்ணுறது மாதிரி இருக்குது. ஸோ இன்றைக்கி நான் வந்து பாப்பா கூட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கப்புறம் அவளை தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நைட்டு டின்னருக்கு கரெக்டாக வந்து இஃப்தியார்லாம் முடிச்சுட்டு ஒரு 7 மணி போல் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி நான் வந்து ரொம்பவே வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ஒரு ஃபேவரேட்டுன்னு கூட சொல்லலாம். ஆஸ் யூஷுவல் பிரியாணி தான் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ஃபேவரேட்டு. பட் பிரியாணிலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுப்பேன். ஸோ அதில் இது ஒன்று பார்த்திங்கன்னா ப்ளைன் பிரியாணி. ஒரு வாட்டி ஷார்ட் வீடியோ போட்டிருந்திருப்பேன், ரொம்ப பேக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ வந்து என்னால் ஃபுல்லாக வீடியோ கவர் பண்ண முடியல. ஸோ இன்றைக்கி கவர் பண்ணியிருக்கேன். ஸோ நான் என்னெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத ப்ளைன் பிரியாணியில் நான் கமெண்ட்டில் வந்து பின் பண்ணி வைக்கிறேன். ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து எப்பவும் போல் பிரியாணி செய்வோம்ல, அதே மாதிரி தான் மெத்தடில் நம்ம செஞ்சுக்கிறோம். என்ன இல்லை, சிக்கன் போட மாட்டோம், ப்ளைன் பிரியாணியாக செஞ்சிடணும். ஸோ இந்த thokku biriyani பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒன்ஸ் ஆச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணி லவ்வர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த தொக்கு பிரியாணியும் உங்களோட ஃபேவரட் லிஸ்ட்டில் ஒன்றா இருக்க போகுது. ஸோ எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த தொக்கு பிரியாணிக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். பிரியாணி சாப்பிட்றத விட இந்த மாதிரி சாப்பிடும்போது இன்னும் எக்ஸ்ட்ராவாக டேஸ்ட்டு கிடைக்கும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். அதாவது 1.5 கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். பாஸ்மதி ரைஸுங்கிறதுனால 1.5 கிளாஸு. நீங்கள் வீட்டில் நார்மலான ரைஸில் செய்யும்போது 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஊற வச்சுருக்க அரிசி சேர்த்துட்டு நம்ம இதை கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுட்டு தண்ணி நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் தம்முக்கு போட்டுடலாம். thokku biriyani பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் யாராச்சும் சாப்பிட்ருந்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்றத நம்ம வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? ஸோ அதுக்காக ஸோ அல்ஹம்துலில்லாஹ் அன்றைக்கின்னு பார்த்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக கிடச்சிது எனக்கு took biryani. ஃபைனலாக இந்த பிரியாணியை வந்து நான் தம்முக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தொக்கு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நம்ம நார்மலாக செய்கிற தொக்கு இல்லாமல் இது வந்து பிரியாணிக்கு அக்னி செய்வோம்ல, அதே மெத்தடில் நம்ம செஞ்சுக்கணும். ஸோ சைடில் வந்து பழைய தோசைக்கல் வச்சுட்டு நான் வந்து தம் போட வச்சுட்டேன். இந்த பக்கம் சைட் பை பார்த்திங்கன்னா தொக்கு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஸோ குக்கரில் தான் நான் வந்து இன்றைக்கி தொக்கு செய்ய போகிறேன். அப்போ தான் டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். இதை நீங்கள் சட்டியில் கூட செய்யலாம்.
எண்ணெய் சேர்த்துட்டு ஹோல் ஸ்பைசஸ் சேர்த்துட்டு அப்புறம் ஸ்லைஸ் பண்ணியிருக்கிற 2 வெங்காயம் சேர்த்துட்டேன். நல்லா பொன்னிறமான கலரில் வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா, தக்காளி, நம்ம பிரியாணிக்கு என்னெல்லாம் சேர்ப்போமோ அதெல்லாமே இதில் சேர்த்துக்க போகிறோம். ஃபைனலாக வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, இந்த ஃபுட் கலர் இது எல்லாமே வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தயிரும் ஒரு சின்ன கப்லேருந்து ஒரு கப் சேர்த்துருக்கேன். சேம் நம்ம பிரியாணிக்கு நம்ம என்னெல்லாம் சேர்க்க போகிறோமோ அது எல்லாத்தையும் நம்ம வந்து சேர்த்துட்டு இதில் நம்ம என்ன பண்ணுவோம்னா ஜஸ்ட் ரைஸ் போட மாட்டோம், தண்ணி மட்டும் லைட்டாக அதுவும் சேர்த்துட்டு நம்ம வேக வச்சிடணும் சிக்கனை, அவ்வளோதான். இதுதான் ரொம்ப சிம்பிளான வேலை. இப்போ அது எல்லாமே சேர்த்தே செய்யலாமேன்ற மாதிரி தான் தோணும். பட் இந்த மாதிரி சாப்பிடும்போது அதோடய டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஒரு சில பேருங்க பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொல கொலன்னு சாப்பிடுவாங்க. அப்படியே பிரியாணி வந்து கொஞ்சம் நல்லா ஈரப்பதத்தோட நிறைய மசாலாவோடு சாப்பிடுவாங்க. சில பேர் வந்து மசாலா ரொம்ப கம்மியாக வேணும். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி சாப்பிடும்போது அது எக்ஸாக்டாக எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு தொக்கு சேர்த்துப்போம். அந்த மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் ப்ளைன் பிரியாணியும் இந்த பக்கம் ரெடி ஆகிடுச்சு. தொக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவாக ஊற்றிட்டேன்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன டம்ளர்லேருந்து தான் சேர்த்துருக்கணும். கொஞ்சம் நிறைய சேர்த்தனால கொஞ்சம் லிக்விடாக இருக்கனால நான் ஹை ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நேரம் வற்ற வச்சுட்டேன். இந்த அளவுக்கு வற்ற வந்ததுக்கப்புறம் நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும். ஸோ அந்த மாதிரி ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. ஸோ ப்ளைன் பிரியாணி குழந்தைங்களுக்கு டின்னர் மட்டும் கொடுத்துட்டு செஹருக்கு நாங்கள் எடுத்து வச்சுட்டோம். ஸோ அல்ஹம்துலில்லாஹ் அன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பிரியாணி, thokku biriyani ரெடி ஆயிடுச்சு. கூடவே ரைத்தா பண்ணியிருந்தேன். சிக்கன் 65க்கு மசாலா மட்டும் அப்ளை பண்ணி வச்சது. சிக்கன் 65 கூட இருந்தால் நல்லாயிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இருக்கவே இருக்குது ரெடிமேட் மசாலா. இப்போ வந்து டைம் ஆகிடுச்சா, டின்னர் பண்ணுறதுக்கே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சுன்றதுனால டக்கு டக்குன்னு ரெடிமேட் மசாலா கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக டைல்யூட் பண்ணிக்கணும், ரொம்ப தண்ணி இல்லாமல். அப்புறம் வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கன் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நல்லா மேரினேட் ஆனதுக்கப்புறம் அது கரெக்டாக நம்ம செஹருக்கு எஞ்சி ஃப்ரை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ கொஞ்சம் வந்து டாக் சவுண்டு கேட்டுகிட்டே இருக்குது. நான் வந்து செஹரியில் இருந்து தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். அதனால இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் நாய்ங்க குலைச்சிக்கிட்டே இருக்குது. அண்ட் இது பார்த்திங்கன்னா மறுநாள் செஹர்லாம் செஞ்சு காலையில் நல்லா விடிஞ்சிருச்சு. நல்லா சூப்பரான ஒரு வியூவு இந்த பக்கம். இப்போல்லாம் கொஞ்சம் நிறையவே வெயில் இருக்குது. அண்ட் ஆல்சோ பார்த்திங்கன்னா நான் வீக்லி ஒன்ஸ் ரெடி பண்ணி வைக்கிற பிஸ்கெட்ஸ் பார்த்திங்கன்னா உங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். சால்ட்டு பிஸ்கெட் தான். ஸோ இது வந்து எப்போவுமே எங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும், இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஸோ அந்த பிஸ்கெட் தான் ரொம்ப சிம்பிள் அண்ட் மூணே மூணு இன்க்ரீடியண்ட்டு தான். நம்ம வந்து கப் மெஷர்மெண்ட்டு தான் இன்றைக்கி சொல்லியிருக்கேன், கிராம்ஸ் கிடையாது. நீங்கள் எந்த கப் எடுத்துக்கிறீங்களோ அதே கப்பில் தான் எல்லாமே அளந்துக்கணும். உங்கள் வீட்டில் எந்த கப் இருக்கோ அந்த கப்பில் பார்த்திங்கன்னா 2 கப் அளவுக்கு ஃப்ளார் ஆட் பண்ணிக்கோங்க.
நீங்கள் எந்த மாவு வேணாலும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு மைதா மாவு சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் கோதுமை மாவில் கூட செஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் எடுத்த அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு வந்து நாட்டு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை ரெண்டுமே கலந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லை ஒரே சர்க்கரை சேர்க்குறதா இருந்தாலும் ஓகே தான். மாவு கூட இந்த சர்க்கரையை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் எல்லா இடத்துலையும். இது கூட பார்த்திங்கன்னா எந்த கப்பில் நீங்கள் வந்து மாவெல்லாம் அளந்தோமோ சர்க்கரை அளந்தோமோ அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு எண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். ஸோ அதை சேர்க்கறதுக்கு முன்னாடி அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாவில் நான் ஆட் பண்ணியிருந்திருப்பேன், நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க வீடியோவில், நான் சொல்ல மறந்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம எண்ணெயை சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். கரெக்டாக 3/4 கப் தான் எப்போவுமே ஆகும். பட் சில சமயம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துருக்கிற மாவு பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் டைட்டாக இருக்கும், சம்டைம்ஸ் லூஸாக ஆகும். ஸோ மாவு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகுது போல். ஸோ அதனால தான் எப்போவுமே நான் வந்து எடுத்ததும் இவ்வளோ தானே ஆகுது, நம்ம தான் அடிக்கடி செய்கிறோமேன்ட்டு ஒரேடியாக போட்டுறாமல் நான் வந்து எப்போவுமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடுவேன். ஸோ லாஸ்ட்டாக 1 டீஸ்பூன் 2 டீஸ்பூன் கம்மி ஆனாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்ப்பேன். பட் வந்து கரெக்டாக வந்து 1.5 கப்பு 2 கப் மாவுக்கு 3/4 கப் வந்து ஆயில் கரெக்டாக இருக்கும். 2 கப் மைதா மாவு எடுத்துருக்கீங்க அப்படின்னா 3/4 கப் சர்க்கரை, 3/4 கப் எண்ணெய், அரை டீஸ்பூன் உப்பு, அவ்வளோதான். இல்லை பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எதுவுமே ஆட் பண்ணுறது இல்லை, அவ்வளோதான். இதை வந்து ஒரு சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சு வச்சுட்டு அதை விட கொஞ்சம் ஈரப்பதம் இருக்குது உங்களுக்கு நல்லா பார்த்தாலே தெரியும். இப்போ நான் கையிலேயே எடுத்து ரொம்ப மெல்லிசாக இல்லாமல் இது கொஞ்சம் கனமாக இருக்கும், பார்த்தாலே தெரியும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் உருட்டி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா குக்கி கட்டரில் கூட நீங்கள் கட் பண்ணி ஈஸியாக எடுத்துக்கலாம். மாவு ரெடி ஆனதுக்கப்புறம் இந்த குக்கி ஷேப் கொடுக்கும்போது நீங்கள் அவனை வந்து ப்ரீஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு 180 டிகிரியில் நீங்கள் வந்து ப்ரீஹீட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கரெக்டாக ஒரு 20 மினிட்ஸ் இல்லைன்னா 50 மினிட்ஸ், ஒவ்வொரு ஓடிஜியோட ஹீட்டு பொறுத்து தான் இருக்கும். ஸோ எனக்கு குக்கீஸ் வந்து 15 நிமிஷத்துலேயே வந்து என்னோடய மைக்ரோ ஓடிஜியில் வந்து பேக் ஆயிரும். பேக் ஆகுறது இந்த மாதிரி விசிபிள் ஆகும்போது நான் அதை வந்து அழகாக உட்காந்து பார்த்துட்டே இருப்பேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக ரைஸ் ஆகுறது. ஃபைனலி பார்த்திங்கன்னா நல்லா வந்து கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் தான் எடுப்பேன். இதுக்கு கீழே நம்ம பட்டர் பேப்பர் வந்து அப்ளை பண்ணுறதும் எண்ணெய் அப்ளை பண்ணுறதும் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. இது லைட்டாக ஆறுனாலே வந்து அப்படியே தானாக வந்து வெளியே வந்துடும். அண்ட் மற்ற பிஸ்கெட்லாம் நான் இது வரைக்கும் செய்யும்போது பார்த்திங்கன்னா எப்படியாச்சும் கீழே கொஞ்சமாச்சும் ஒட்டிக்கும், அப்படி இல்லைன்னா பட்டர் பேப்பர் வந்து ஒட்டும் போது அதில் ஒட்டிக்கும். அந்த மாதிரி எல்லாம் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம்ஸை பார்த்துருக்கேன். பட் இந்த பிஸ்கெட்டை பொறுத்த வரைக்கும் அப்படியே தானாக வந்துடும். அண்ட் இதோட டேஸ்ட்டை வந்து அடிச்சிக்கவே முடியாதுன்னு நினச்சிக்கோங்களேன். எங்கள் வீட்டில் அடித்து பிடிச்சி சாப்பிடுவாங்க இந்த பிஸ்கெட்டை.
ஒரு நாளைக்கே 4-5 காலி பண்ணிடுவாங்க. அதுவும் கோதுமை மாவில் செய்யும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்ல டேஸ்டியான ஒரு பிஸ்கெட் வேணும், அதுவும் கம்மியான இன்க்ரீடியன்ட் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிஸ்கெட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் நான் எப்போவுமே இந்த பாக்ஸில் தான் வந்து ஸ்டோர் பண்ணி வைப்பேன். ஸோ லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா இந்த ஒரு பீசஸ் மட்டும்தான் வந்து மீதி இருந்துச்சு. இதில் கொஞ்சம் ஒயிட் சுகர் எக்ஸ்ட்ராவாக இருந்தனால கொஞ்சம் கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த வாட்டி ஒயிட் சுகர் கம்மி பண்ணிவிட்டு கொஞ்சம் ப்ரௌன் சுகர் எக்ஸ்ட்ராவாக சேர்த்ததுனால கொஞ்சம் கலர் கூடி இருக்குது. ஸோ இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டீல் பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னா குழந்தைங்களுக்கு எப்போ வந்து அந்த குட்டி பசி வருமோ அப்போ எடுத்து சாப்பிட்டுப்பாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஹோல் வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog அப்படி இல்லைனா வீடியோவில் உங்களை அகைன் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.